ஜி ஜி ஜெஹ் ஜெஹின் தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹின் தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹின் தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹின் தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த் என் இந்திய தேசம் இது ரத்தம் சிந்திய தேசம் இது என் இந்திய தேசம் இது ரத்தம் சிந்திய தே காந்தி கண்ணிய பூமி தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹின் தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெயஹின் தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹின் தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக சொல்லுகி வண்ணம் பல வண்ணம் நம் எண்ணம் ஒன்றல்லோ பறவைகள் பலவன்றோ வானம் ஒன்றன்றோ தேகம் பலவாகும் நம் ரத்தம் ஒன்றல்லோ பாஷைகள் பலவன்றோ தேசம் ஒன்றன்றோ பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா வாட்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கிடும் தேசமடா எங்கள் ரத்தம் எங்கள் கண்ணீர் இவை இரண்டும் கலந்தது எங்கள் சரிதமே இது தீயில் எழுது வந்த தேசமே தாலை கோடு அந்த அனைவருக்கும் தாயகமே எங்கள் முதல் வணக்கம் தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹின் தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹின் தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹின் ஜெய் ஹின் ஜெய்ஹின் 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 சட்டம் நம் சட்டம் புது வேகம் கொள்ளாதோ வேகம் இருந்தால் தான் வெற்றிகள் உண்டாகும் மண்ணில் நம் மண்ணில் பொது சக்தி பிறக்காதாம் சக்தி இருந்தால் தான் சரித்திரம் உண்டாகும் சட்டம் கையில் கொண்டு நீ தீமை திருத்திவிடு சரியா இல்லை என்றால் அதன் வேரை அறுத்துவிடு போல் எழுது புயல் போல் விரைக அட இளைய ரத்தம் என்ன போலியா எழுக வேண்டும் புதிய இந்தியா சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம் தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெயஹின் தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெயஹின் என் இந்திய தேசம் இது ரத்தம் சிந்திய தேசம் இது காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹின் தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெயஹின் ஜெயஹின் ஜெய் ஜெய்ஹின் day hin.